அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கண் இளங்கோ அவர்கள்.
என் அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, தொடர்ச்சியாக மீனவர்களுடைய போராட்டத்தை போராட்டத்தை மீனவர்களுடைய போராட்டத்தில் தொடர்ச்சியாக Naam Tamilar கட்சி இந்த பகுதிகளிலே பங்கெடுத்து வருகிறது. பட்டினி போராட்டம், சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், எத்தனையோ போராட்டங்களை நாம் நடத்திவிட்டோம் நடத்திவிட்டோம். இருந்தாலும் இதிலே ஒரு தீர்வு என்ற ஒன்று கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் நம்மை யார் ஆளுகின்றார்களோ தமிழக அரசு, அவர்களிடத்திலே நம்மை காப்பாற்றுகின்ற எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு பதிலாக நம்மிடத்திலே வாக்குகளுக்கு எப்படி பணத்தை கொடுத்து சேகரிப்பது என்ற நோக்கத்தில் தான் இருக்கிறார்களே தவிர இதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை ஏற்படுத்தும் மனநிலையிலே ஆளுகின்ற திமுக அரசு கிடையாது. தொடர்ச்சியாக கொலைகள், அவமானங்கள், படகுகள் சிறைப்பிடிப்பு, மீனவர்களுடைய சிறை தண்டனை, இது ஒரு தொடர் கதையாக இருக்கிறது. ஆனால் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய அரசுக்கு காதல் கடிதங்களைத்தான் எழுதுகிறாரே தவிர இதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கான திராணியும் தெம்பும் இல்லாத ஒரு அரசாக இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசை இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு தமிழர்களெல்லாம் நாம் ஒன்றாக கூடி நாம் தமிழர் அரசை என் ஆருயிர் Senthamizh Seeman அவர்களை முதலமைச்சர் பதவியிலே அமர்த்துகின்ற பொழுதுதான் இதற்கு ஒரு உண்மையான தீர்வு கிடைக்கும் என்ற செய்தியை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு, மாற்றம் என்பது ஒரே தீர்வு என்பது Naam Tamilar கட்சி ஆட்சி பீடத்திலே அமர்வது மட்டும்தான் மாற்றம் என்பது, மீனவர்களுக்கு அதிகாரம் கிடைப்பது என்பது Senthamizh Seeman அவர்கள் முதலமைச்சராக ஆகின்ற பொழுதுதான் இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மீனவர் பாசறை.